வணக்கம், மணிமேகலை பாலமுருகனுங்க. நீங்கள் பார்த்துட்ருக்கிறது சின்னி தலப்பு. இதை சின்னி தழை, சின்னி தலப்பு, சின்னி இலை அப்படின்னு ஒவ்வொரு கிராமங்கள்லேயும் ஒவ்வொரு பேர் சொல்லுவாங்க. இது மலை அடிவாரங்களில் இருக்கும். இது நம்ம உடம்புல இருக்க விஷத்தன்மையை முறிக்கக்கூடியது. இது குப்பைமேனி குடும்பத்தை சேர்ந்தது. புதர் செடி மாதிரி வளரும். இது இலைகளும் பார்க்குறதுக்கு குப்பைமேனி இலை மாதிரியே தான் இருக்கும். தனித்தனி இலையாக இருக்கும். பூ இந்த மாதிரி மஞ்சள் கலரில் இருக்கும். இது இந்த கதிர் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி இருக்கும். இந்த செடி எதுக்கு பயன்படுதுன்னா, இந்த செடியில் ஒரு மணம் வருங்க. இந்த இலையில நல்ல ஒரு மணம், மூலிகை மணம் வந்து நல்லா வரும், நல்ல வாசனையாக இருக்கும். இந்த இலையை முந்தி காலத்தில் கிராமங்களில் போகிற குழந்த பிறந்த உடனே முப்பது நாளுக்கு முப்பது வகையான இலைகளில் முப்பது எண்ணெய் போடுவாங்க. அதில் ஒரு இலை இந்த சின்னி இலை. இந்த பார்த்திங்களா, அது குப்பைமேனி மாதிரியே அந்த மணி இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரியே இருக்கும். இதுலேயும் குப்பைமேனி குடும்பத்தை சேர்ந்தது தான் இது. குழந்தைங்களுக்கு வயிற்று பொறுமல் இருக்கும் பாருங்கள், வயிற்று பொறுமல் ஏற்பட்டு வயிற்றால போகும். சில குழந்தைங்களுக்கு தொக்கை விழுந்துருச்சு அப்படிம்பாங்க. ஏதாவது சாப்பிட்டுச்சுன்னா அந்த இது போய் அந்த ச உணவுப் பொருள் போய் சொருகிக்கிட்டு தொக்கை விழுந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து குழந்தைங்களுக்கு வயிறு பொறுமிக்கிட்டு ப பசிக்காது, சரியாக சாப்பிடாது, வயிற்றால போயிட்டே இருக்கும், வாமிட் எடுத்துக்கிட்டே இருக்குங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இதில் ஒரு நாலு தலையை பறிச்சுட்டு போய் கொழுந்து தலையாக பறிச்சுக்கணும். அது கூட ஒரு பிஞ்சு அளவு சீரகம் சேர்த்துக்கணும். சேர்த்து நல்லா அரைச்சி அதை நல்லா ஒரு வெள்ளை துணியில் வச்சு நல்லா பிழிஞ்சிக்கோங்க. பிழிஞ்சிக்கிட்டு ஒரு ஒரு சங்களவு வந்துருமா, அதை என்ன பண்ணுறீங்கன்னா கம்பியை காய வச்சு நல்லா முறிச்சிருங்க. இல்லைன்னா அருவா மூக்கை வந்து நல்லா அடுப்பில் காமிச்சு நல்லா காய வச்சுக்கோங்க. அதை அந்த சாறில் வந்து சொட சொடன்னு சவுண்டு கேட்குற மாதிரி வச்சுருங்க. அந்த காஞ்ச கம்பியவோ அருவா மூக்கவையோ வச்சுருங்க. அதுக்கு பேர் தான் முறிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா அந்த சிக்கு எடுப்போம் இல்லையா, சிக்கு வாங்கி அதையும் வச்சு நீங்கள் முறிச்சுக்கலாம். இது எதுக்குன்னா, இதில் வந்து கொஞ்சம் கைப்புத்தன்மை அதிகமாக இருக்கும், கைக்கிற மாதிரி வந்து குழந்தைங்களுக்கு கொஞ்சம் குறைக்கிறதுக்காக. குழந்தைங்கிறதுனால அதை முறித்து தான் போடணும். பெரியவங்களுக்கு வந்து நம்ம சும்மாவே குடிக்கலாம். இப்போ பெரிய வைங்க, வயிறு பொறுமிட்டு இந்த புளிச்சி எப்பமா வருது அப்படிங்கிறவங்க இப்படி எடுத்துக்கோங்க. அந்த கொழுந்து தலையாக ப தண்டையுமே சேர்த்துக்க. பெரியவங்களுக்கு வந்து ஒரு மிளகு, ஒரு ரெண்டு மிளகு, ஒரு பூண்டு சேர்த்து கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா அரைச்சி சாறை பிழிஞ்சு அவங்களுக்கு முறிக்க வேண்டிய தேவையில்லை. இல்லை எங்களுக்கு வந்து ரொம்ப காட்டமாக வேண்டாம் அப்படிங்கிறவங்க நீங்களுமே முறித்து குடிக்கலாம். ஒரு கால் டம்ளர் அரை டம்ளர் சாறு எடுத்து நீங்கள் குடிக்கலாம். வயிற்று பொறுமலுக்கு நல்லா கேட்கும். அந்த வயிற்று வயிற்றில் இருக்கிற அந்த நச்சுத்தன்மையெல்லாம் வெளியேற்றி விட்டுரும். மெயினாக பார்த்தீங்கன்னா விஷத்தன்மையை நல்லாவே முறிச்சு விட்ருங்க. இது நம்மளுக்கு வயிற்றுக்குள்ளே வந்து அந்த அதிகமாக செரிமானம் ஆகலைனாலே ஒரு விஷத்தன்மை வந்து ஃபார்ம் ஆயிரும். அது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக நல்லா சுத்தமாயிரும்.
அப்புறம் பார்த்திங்கன்னா இதோட கொழுந்தெல்லாம் பறிச்சுட்டு போய் நம்ம கீரை பொரியல் பண்ணுறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி கீரை பொரியல் பண்ணி நம்ம சாப்பிட்லாம். அதுவுமே உடம்புக்கு நல்லது. இது வந்து மெயினாக இன்னொரு விஷயங்க, இதில் வந்து இந்த இடுமருந்துன்னு சொல்ல சொல்கிறாங்க பார்த்திங்களா, அந்த இடுமருந்தை முறிக்கக்கூடிய தன்மை இந்த இலையில, சின்னி இலையில இருக்குங்க. இடுமருந்து இருக்கும் அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த சின்னி தழைப்பா கொழுந்து தலையை ஒரு கைப்பிடி எடுத்துகிட்டு வந்து நல்லா அரைச்சி, அந்த ஜீரகம், ரெண்டு மிளகு, ஒரு பூண்டு வச்சு நல்லா அரைச்சி ஒரு மூணு வாரம் மட்டும் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த விஷத்தை முறித்து அவங்களுக்கு வந்து அந்த எஃபெக்ட் இல்லாமையே ஆயிரும். இது வந்து பழைய காலத்து முறை. நிறைய பேர் வந்து வெளியில் சொல்ல மாட்டாங்க. சில பேருக்கு இது பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். உடம்புல இந்த அரிப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் இந்த சின்னி கொழுந்தை பறிச்சுட்டு வந்து அடிக்கடி நீங்கள் கீரை மாதிரி பொரியல் பண்ணி நீங்கள் சாப்பிட்லாம். சாப்பிட்டிங்கன்னா நம்ம வயிறை சுத்தப்படுத்தி அந்த அரிப்பை ஏற்படுத்தக்கூடிய அந்த விஷக்கிருமியை அழிச்சிரும். இது உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லதுங்க. இது வந்து பெரும்பாலும் இப்போ எல்லாம் அதிகமாக அழிஞ்சிக்கிட்டு வருது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த செடி இது இது குச்சி இருக்குது பார்த்தீங்களா, இந்த குச்சியை ஒடிச்சிட்டு வந்து வச்சிங்கனாலே தழைஞ்சிரும். இது கிடச்சிதுன்னா ஒடிச்சிட்டு வந்து நீங்கள் வீட்டில் வீட்டு தோட்டம் வச்சுருக்கிறவங்க வச்சு பாருங்கள். அப்படி இல்லைன்னா இதில் அடியில் வந்து கிழங்கு தான் இருக்கும். அதுக்கு பேர் கிட்டி கிழங்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அதுவுமே சிறுநீரகத்துக்கு பொடியாக செஞ்சு சாப்பிடுவாங்க. சிறுநீரகத்தில் அலர்ஜி இருக்கிறவங்க, கிருமி இருக்கிறவங்கெல்லாம் இந்த கிட்டி கிழங்கு வந்து பொடியாக செஞ்சு சாப்பிடுவாங்க. அதுக்கு பத்தியம் இருக்கணும். நம்மளுக்கு வந்து பத்தியமெல்லாம் தெரியாது. அப்புறம் அளவுக்கு அதிகமாகவும் அந்த கிட்டி கிழங்கு சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு இந்த கழலை கழலையாக வர ஆரம்பிச்சிடும். அதனால் பெரும்பாலும் அந்த கிட்டி கிழங்கு வந்து யாரும் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க கிராமத்தில் இருக்கவங்க. இந்த இலையை வந்து நீங்கள் தாராளமாக சாப்பிட்லாம். இந்த கொழுந்து இலையை பறிச்சுட்டு வந்து நீங்கள் வந்து பொரியல் பண்ணி சாப்பிட்லாம். வயிற்று பொறுமல் இருக்கிறவங்க, குழந்தைங்களுக்கு வயிற்று பொறுமல் இருக்குது அப்படின்னா அவங்களுக்கும் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். இடுமருந்து இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குது, வசியம் பண்ணி வச்சுட்டாங்க அந்த மாதிரியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறவங்களும் ஃபீல் பண்ணுறவங்களும் இந்த இந்த சின்னி தலையை வந்து அடிக்கடி உணவில் சேர்த்துக்கோங்க. அது இல்லாமையே போயிடும். உங்களால் வந்து அந்த சாறு எடுத்து குடிக்க முடியலனாலும் பரவாயில்ல, கீரையை சமைச்சு சாப்பிடுங்க. இது வந்து எல்லாருமே சாப்பிட்லாம். சாப்பிட்டா உடம்புக்கு ரொம்ப நல்லது. நம்ம வயிற்றை அடிக்கடி நீங்கள் சுத்தம் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி காட்டு வெளியில் கிடைக்கிற மூலிகைகள்லாம் மருந்தடிக்காமல் அந்த கிளை அந்த கிளைமேட்டுக்கு அந்த மண்ணில் தான் அந்த அந்த மண் சீதோசனம் எல்லாம் கிடைக்கிற இடத்துல தான் இது வளரும். அதனால் இதில் வந்து சத்துக்கள் வந்து இயற்கையாகவே நிறைய இருக்கும் பார்த்துக்குங்க. மருத்துவ குணமும் அதிகம் இருக்கும். அதனால் நீங்கள் இந்த மாதிரி இதுகள்லாம் நீங்கள் வந்து தவற விடாதீங்க. எங்கேயாவது நீங்கள் வெளியூர் போனீங்கனாலும் கூட இந்த சின்னி தழைப்பு கிடச்சதுன்னா கொஞ்சம் பறிச்சுட்டு வாங்க. பறிச்சுட்டு வந்து கிடைக்கிறப்பயாவது கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் உணவுப் பொருளை சேர்க்கும்போது பெரும்பாலும் நம்ம வந்து அந்த நோ நோய் தாக்கத்துலேருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம், தற்காத்துக்கலாம். இந்த சின்னி தழைப்பு பெரும்பாலும் மலை அடிவாரம் இருக்குது பார்த்திங்களா, ரொம்ப உச்சியிலலாம் இது வளராது. அந்த மலை அடிவாரத்தில் கொஞ்சம் மலைக்கு அந்த அடிவாரத்துலேருந்து கொஞ்சம் மேலே ஏறுறோம் பார்த்திங்களா, அந்த லெவலில் இருக்கிற வரைக்கும் மலையிலலாம் இது சின்னி தழப்பெல்லாம் அதிகமாகலாம் இருக்காது. இல்லைன்னா ஆற்று ஓரங்களில் அந்த கரை இருக்குது பாருங்க, அதாவது மணல் கரையை தாண்டி மண்ணுக்கரை, அந்த மண்ணுக்கரை ஆரம்பிக்கிற இடத்துல இந்த சின்னி தழப்பு சின்னி செடி வந்து நிறையா முளைச்சிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு கொஞ்சம் ஈரத்தன்மை வேணும். ஈரத்தன்மை இருக்கிற இடத்துல தான் இந்த சின்னி தழப்பு இருக்கும். தண்ணியும் நிறையா இருக்கக்கூடாது. அதே மாதிரி ரொம்ப வறட்சியாக இருந்தாலும் இது வராது. கொஞ்சம் மிதமான ஈரம் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி இடங்கள்ல இந்த சின்னி தழப்பு வந்து நிறையாவே இருக்கும். ரொம்ப இந்த வெட்ட வெளியாக இருக்குது பாருங்க, வெட்ட வெளியில் மொட்டை வெயில் அடிக்கும் பார்த்திங்களா, அந்த மாதிரி இடங்கள்ல இந்த உச்சி கரட்டில் எல்லாம் இருக்கிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கம்மி தான். ஈரப்பதம் இருக்கிற மாதிரி இருக்கிற இடங்கள்ல இந்த சின்னி தழப்பு நிறையாவே இருக்கும். சில இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு சின்னி தழப்பு இருக்குது, அது வந்து பெரிய இலையாக இருக்கும். அதை விட இந்த சின்ன இலையாக இருக்குது பார்த்திங்களா, இந்த சின்னி தழப்பு தான் அதிகமாக மருந்துக்கு வந்து பயன்படுத்துகிறாங்க. ஒரு இன மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த மூலிகையெல்லாம் பறிச்சுட்டு போய் அவங்க தான் கடைகளில் எங்கள் ஊர் பக்கம் கொடுக்குறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஈசல் பிடிக்கிறாங்க பார்த்திங்களா, அதுக்கு இந்த இலையை கசக்கி அந்த ஈசல் புத்தில் ஊதி விட்டுறாங்க. ஏதோ மந்திரம் சொல்லி ஊதி விட்டுறாங்க. அந்த ஈசல் பூரா வெளியில் வர ஆரம்பிச்சிருது. இதுவே வேறவங்க போய் இந்த இலையை கசக்கி ஊதுனாவெல்லாம் வர்றதில்ல. அவங்க ஏதோ மந்திரம் சொல்லி இந்த இலையை கசக்கி ஊதுறாங்க, அந்த ஈசல் பூரா வெளியில் வந்துடுது. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷக்கடிக்கு இதுக்கெல்லாம் மந்திரிப்பாங்க முந்தி. இப்போ அந்த மாதிரி யாரும் இல்லை. முந்தி இருந்தாங்க, இப்போ யாரும் அந்த மாதிரி இல்லை. எல்லாமே பழைய ஆளுகள்லாம் இறந்து போயிட்டாங்க. அதை சொல்லி கொடுக்காம இறந்து போயிட்டாங்க. இப்போ வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த இலையை சமைச்சு சாப்பிட்டா நல்லது அப்படிங்கிறது. எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அம்மாவெல்லாம் இதை எங்களுக்கு சமைச்சு கொடுத்துருக்காங்க. எங்களுக்கெல்லாம் வயிற்று பொறுமல் இந்த மாதிரி வந்தால் எங்கள் அம்மா இந்த இலையத்தான் கசக்கி ஒரு ரெண்டு சீரகம் வச்சு நல்லா தட்டி சாறு புழிஞ்சு கொடுத்துருக்காங்க. நாங்கள்லாம் குடிச்சிருக்கோம். கொஞ்சம் கைக்கும், இதை குடிக்கும்போது டேஸ்ட் வந்து கொஞ்சம் கைக்கும். அப்புறம் வேறு ஒன்றும் பண்ணாது. வயிற்று பொறுமல் உடனே சரியாகுங்க. அந்த ஈசல் பிடிக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா அது பழைய ஆளுக செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பா எங்கள் அம்மாவெல்லாம் சொல்லியிருக்காங்க, சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். இந்த இலையை பு பிடுங்கி அவங்க மட்டும் கசக்கி ஏதோ சொல்லி ஊதுவாங்க, அந்த ஈசல் பூரா வெளியில் வந்துடும். இதுவே நம்ம கசக்கி ஊற்றுனா வராது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த இலையே அந்த இன மக்கள் வந்து ஆன்மீகத்துக்கும் பயன்படுத்தியிருக்காங்க. சில முறிவுகள்லாம் சில கெட்ட தீய சக்தியெல்லாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு இந்த இலையை வச்சு ஏதோ மந்திரிச்சு கொடுப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் இப்போ அந்த மாதிரி ஆளுகள்லாம் இல்லை, இறந்து போயிட்டாங்க. நீங்கள் வந்து இந்த இலையை வந்து தவறாமல் சாப்பிட்டு பாருங்கள். அந்த இடுமருந்து இருக்கிறவங்களுக்கெல்லாம் மந்திரம் வேண்டியதில்லை, ஒன்றும் வேண்டியதில்லை. நீங்கள் அடிக்கடி இந்த இந்த இலையை வந்து நீங்கள் உணவில் சேர்த்துக்கிட்டிங்கனாலே அது கரைஞ்சிரும். அந்த விஷத்தை வந்து முறிச்சு விட்ரும் இது. அந்த அளவுக்கு வந்து சக்தி வாய்ந்தது இது. இடுமருந்து இருக்கிறவங்களுக்கு பத்தியம் ஏதாவது இருக்கணுமா அப்படின்னா பத்தியம் வேண்டியதில்லை, ஒன்றும் வேண்டியதில்லை. நம்ம நார்மலாக கீரை பொரியல் பண்ணி சாப்பிட்றோம் இல்லையா, அந்த மாதிரியே சாப்பிட்லாம். அவங்களுக்கு வந்து இந்த சீரகம் இதெல்லாம் சேர்த்து தட்டி சாறு எடுத்தும் குடிக்கலாம். ஒன்றும் பண்ணாது. இதுக்கு பத்தியம் வேண்டியதில்லை, எதுவுமே வேண்டியதில்லை. நார்மலாகவே எல்லாருமே வயிற்று பொறுமல் இருக்குது அப்படின்னு குடும்பத்தோடையே குடிக்கலாம். குடித்து எல்லாருமே வயிற்றை வந்து சரி பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லாம் ஊருக்கு இந்த மாதிரி போவீங்க இல்லையா, அப்போ அந்த டயத்துலையாவது வருஷத்துக்கு ஒரு தடவை ரெண்டு தடவை கூட இந்த கீரையை பறித்து நீங்கள் சாப்பிட்ருங்க. சாப்பிட்டிங்கன்னா நம்ம உடம்புல இருக்க அந்த நச்சுத்தன்மையை அப்பப்போ நம்ம வந்து கிளியர் பண்ணிடலாம். நம்ம உடம்பும் நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். நன்றி.